அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இணைந்து பயணிக்கும் அருள் வாழ்வினுடைய அடிப்படையை பற்றி நாம் ஏற்கனவே சிந்தித்தோம். இன்று நாம் இயேசுவினுடைய வாழ்க்கையிலும், இயேசுவினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவருடைய சமூக வாழ்க்கையிலும் இந்த இணைந்து பயணித்தல் அருள் வாழ்வு எப்படி வெளிப்பட்டது என்பதை நாம் உற்று பார்ப்போம். அதாவது இயேசுவுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் அவருடைய சீடர்கள். அந்த சீடர்கள் 12 பேர். அதன் பிறகு ஒரு சில நண்பர்கள் இருந்தார்கள். அதில் பெண்கள் சிலர் நண்பர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதன் பிறகு இயேசுனுடைய உறவினர், இயேசுனுடைய தாய், சகோதரர்கள் என்று அவருடைய உறவினர்கள். இது அவருடைய ஒரு நெருக்கமான ஒரு சின்ன ஒரு வட்டம் என்று சொல்லலாம். இதற்குள் அவர் எப்படி ஒரு இணைந்து பயணிக்கின்ற ஒரு அருள் வாழ்வை கொண்டிருந்தார் என்று பார்ப்போம். இந்த சீடர்கள் 12 பேர் இருந்தார்களே, அந்த சீடர்களில் தீவிரவாத சிந்தனை உள்ளவர்கள் இருந்தார்கள். தீவிரவாதி சீமோன், அவர் யூதாஸ். அவருக்கு ரொம்ப விசுவாசமானவர்கள் இருந்தார்கள், நம்பிக்கை உடையவர்கள் இருந்தார்கள், இயேசுவை புரிந்து கொண்டவர்களும் புரிந்து கொள்ளாதவர்களும் இருந்தார்கள். இயேசுவை காட்டி கொடுத்தவர் இருந்தார். அப்ப நீங்க பாருங்க, அந்த 12 பேரும் இயேசுவை உண்மையிலே புரிந்து கொண்டு அன்பு செய்தவர்கள் என்று சொல்ல 12 12 ரகம். அப்ப இந்த 12 வித்தியாசமான மனிதர்களை, 12 கோணத்தில் இழுக்கின்றவர்களை எப்படி அவர் அரவணைத்து ஒன்றாக அவர்களை கொண்டே அவர் ஒரு தன்னுடைய இறையாட்சி பணியை எப்படி செய்ய முடிந்தது, எப்படி அவரால் இணைந்து பயணிக்க முடிந்தது? அது மட்டுமல்ல, இனி அவர்களுடைய நண்பர்கள் இருந்தார்கள், அவருக்கு உதவியாக ஆறுதலாக இருந்தார்கள். பிறகு குடும்பத்தில் உள்ளவர்கள் இருந்தார்கள். இப்படி குடும்பத்தில் உள்ளவர்கள், நண்பர்கள், இந்த சீடர்கள், இவர்களோடு எப்படி ஒரு இணைந்து அவர் பயணித்தார் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது இயேசுவினுடைய அருள் வாழ்வு இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதாவது இந்த ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அவர் எப்படி இணைந்து பயணித்தார் என்பதில் தான் ஆரம்பிக்கின்றது. அப்படி என்றால் இயேசு தன்னுடைய சீடர்களை குறை நிறைகளோடு ஏற்றுக்கொண்டார். அப்ப இணைந்து பயணிக்கின்ற அந்த அருள்வாழ்வினுடைய ஒரு அம்சம் என்னவென்றால் குறை நிறைகளோடு ஏற்றுக்கொள்ளுதல்.
அதன் பிறகு இயேசு தன்னுடைய குடும்ப பிணைப்பை கடந்து செல்லுகின்றார். அவர் பணி செய்யும் போது அவருடைய சொந்த அருள்வாழ்விலே தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சகோதர சகோதரிகள் எதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. ஒரு கூட்டமாக இருக்கும்போது இயேசுவை தேடி தாயும் சகோதரர்களும் வந்திருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் இருக்கின்றவர்கள் சொல்லுகின்றார்கள், உம்முடைய தாயும் சகோதரர்களும் அங்கே வெளியில் காத்திருக்கின்றார்கள் என்று. யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர்கள்? இதோ இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கின்றார்களே, அவர்கள் தான் என்னுடைய தாயும் சகோதரர்களும் என்று தன்னுடைய அந்த குடும்ப பிணைப்பை, குடும்ப உறவை கடந்து செல்கின்றார் பாருங்கள். அதுதான் அவருடைய அருள் வாழ்வு. இன்று நம்முடைய பல குருக்கள் என்றாலும் சரி, துறவியர் என்றாலும் சரி, இவர்களுடைய வாழ்க்கையிலே பலரும் வந்து தன்னுடைய குடும்பம், சகோதர சகோதரிகள் என்கின்ற வட்டத்திற்குள்ளே முடங்கி போகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இயேசு கடக்கின்றார், கடந்து செல்கின்றார். இனி அவருக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை. அவர் ஊர் ஊராக செல்லுகின்றார், வீடு வீடாக செல்லுகின்றார், ஏதோ கிடைக்கின்ற இடத்திலே தங்குகின்றார். ஓய்வெடுக்க நேரமில்லை, உண்பதற்கும் நேரமில்லை. இப்படியான அவருடைய வாழ்க்கை. எனவே எந்தவித தயக்கமும் சோர்வும் இல்லாமல் அவர் மக்கள் பணி ஆற்றிக்கொண்டே இருக்கின்றார். அதுதான் அவருடைய அந்த இணைந்து பயணித்தலினுடைய அருள்வாழ்வினுடைய ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அதன் பிறகு காலையிலே எழும்புகின்றார். காலையில் அதிகாலையிலே எழும்பி தன்னுடைய பணியை திட்டமிடுகின்றார். அதாவது ஜெபிக்கின்றார். ஜெபிக்கின்றார் என்றால் இன்று நான் என்ன செய்ய வேண்டும், என்னுடைய பணியை எப்படி எப்படி நடத்தி கொள்ள வேண்டும், இதற்கு என்ன திடன் சக்தி வேண்டும் என்று சீர்தூக்கி பார்த்து அதற்காக தன்னை தயாரித்துக் கொள்வதுதான் அவருடைய ஜெபம். ஆனால் மக்கள் பணி என்று வரும்போது அந்த ஜெபத்தையும் அவர் விட்டு விடுவதற்கு தயாராக இருக்கின்றார். ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே மக்கள் வந்து சொல்லுகின்றார்கள், உம்மை தேடி மக்கள் வெளியே காத்திருக்கின்றார்கள். அப்படியா? உடனே எழும்பி வெளியே செல்லுகின்றார். எனவே மக்கள் பணிக்காக தன்னுடைய ஜெபத்தையும் விட்டுக் கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். சோர்வில்லாமல் பணி செய்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய தனிப்பட்ட அருள்வாழ்வே பிறருக்கு பணி செய்வதற்கு தன்னை தயாரித்துக் கொள்ளுகின்ற ஒரு செயலாக இருந்தது. அப்ப நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், இயேசுவினுடைய தனிப்பட்ட அருள்வாழ்வு என்பது பிறருக்கு இந்த சமூகத்திற்கு பணி செய்வதற்கு தன்னை தயாரிக்கின்ற ஒரு செயலாக இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் அந்த குறுகிய வட்டத்திற்குள்ளே அவர் எப்படி இணைந்து பயணித்தார், தன்னுடைய சீடர்கள், நண்பர்கள், உறவினர்கள், இவர்களோடு அவர் பல தரப்பட்ட அந்த மனிதர்களோடு எப்படி இணைந்து பணியாற்றினார் என்பதுதான் அவருடைய அருள்வாழ்வு. இது நாம் சிறிது சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஏனென்றால் இன்று குடும்பங்களிலே வாழுகின்றவர்கள் கூட குடும்பத்திலே பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்கள். பெற்றோர்கள், மனைவி, மக்கள், கணவன், பிள்ளைகள், உறவினர்கள், இவர்கள் எல்லோரும் வித்தியாசமானவர்கள், வித்தியாசமான மனநிலை கொண்டவர்கள். இவர்களோடு எப்படி இணைந்து பணியாற்றுவது என்பது ஒரு அருள்வாழ்வு. எனவே அருள்வாழ்வு என்பது இங்கு எல்லா சண்டைகளையும் போட்டுவிட்டு கோயிலில் போய் காணிக்கையை போட்டு ஜெபம் செய்வதல்ல. இந்த பலவிதமான மக்கள் மத்தியிலே எப்படி அவர்களையும் இணைத்து அரவணைத்து பணி செய்வது என்பதுதான் அருள்வாழ்வு. அது தன்னுடைய குடும்பத்தில் மட்டுமல்ல, பக்கத்தில் உள்ள குடும்பங்கள், நம்முடைய அன்பியங்கள் என்றாலும் சரி, ஊர் என்றாலும் சரி, அவர்களோடு இணைந்து வாழ்வதும் இணைந்து பணியாற்றுவதும் தான் அருள்வாழ்வு என்பதை இயேசு நமக்கு உணர்த்துகின்றார். அது மட்டுமல்ல, அடுத்து இயேசு பிறரோடு எப்படி இணைந்து பணியாற்றினார், பணி செய்தார், அவருக்கு அந்த பிறரோடு வாழ்வதற்கு எப்படி ஒரு அருள் வாழ்வு இருந்தது என்பதை நாம் பார்க்கலாம். இயேசுவினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். இயேசு பலதரப்பட்ட மனிதர்களை சந்தித்தார் இல்லையா? அதாவது இயேசுவுக்கு ஓசானா பாடிக்கொண்டு வந்தார்கள். அந்த கோவேரி கழுதையிலே ஏற்றி வைத்து உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை, ஓசானா என்றெல்லாம் அவரை புகழ்ந்து பாடி கொண்டு வந்தார். இந்த அவருக்கு பின்னால் பாட்டு பாடி அவரை ஆர்ப்பரித்து வந்தவர்களுடைய அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் என்பதை நாம் உற்று நோக்கினால் பலதரப்பட்ட மனிதர்கள் அங்கே இருந்தார்கள். எல்லோரும் உண்மையிலே இயேசுவை போற்றி புகழ்ந்தவர்களா இருந்தார்கள்? இல்லை, இல்லை. இது மட்டுமல்ல, இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் எங்கு போதித்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு புதுமைகளை செய்தாலும் சரி, மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடினார்கள். இந்த மக்கள் கூட்டம், இயேசுவுக்கு பின்னால் வந்த மக்கள் கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? அதிலே வெறும் புதுமைகளை தேடி வந்தவர்கள் இருந்தார்கள். இவர் நன்றாக பேசுகின்றார், வித்தியாசமாக பேசுகின்றார், இவருடைய பேச்சு வித்தியாசமாக இருக்கிறது, யாரும் இதுவரையிலும் இப்படி பேசியதில்லையே என்று அவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக அதை கேட்க வந்தவர்கள் இருந்தார்கள். இவரிடம் போனால் அவர் உண்ண உணவு கொடுப்பார், உணவை பலுகி பெருகி செய்து எல்லோருக்கும் உணவு கொடுப்பார், போவோம் சாப்பிட்டு விட்டு வரலாம் என்று வந்த கூட்டமும் இருந்தார்கள்.
அது மட்டுமல்ல, இவரை பேச்சில் எப்படி சிக்க வைக்கலாம் என்று பார்த்த கூட்டமும் இருந்தது. குறிப்பாக இந்த பரிசேயர்கள், மத குருக்கள், இவர்களால் அனுப்பப்பட்ட கூட்டம். டேய் போ, இந்த காசை வச்சுக்க, அவர் என்ன பேசுறாருங்கிறத பார்த்து அவர் இப்படி இப்படி பேசினா நீ இப்படி கேள்வி கேட்கணும் என்றெல்லாம் சொல்லி எடுத்து அனுப்பப்பட்ட ஆட்களும் அந்த கூட்டத்திற்குள் இருந்தார்கள். இவரை கொல்வதற்கு சதி செய்து தேடிய கூட்டமும் அதற்குள்ளே இருந்தது. அப்போ ரோமை பேரரசும் சரி, மத குருக்களும் சரி, இவனுடைய போக்கு சரியில்லை, இவனை இப்படியே விட்டுவிட்டால் நம்முடைய கதி என்ன ஆவது என்று நினைத்து இவனை எப்படியாவது ஒரு தவறில் சிக்க வைத்து கொலை செய்ய வேண்டும் என்று பார்த்த கூட்டமும் அதற்குள்ளே இருந்தது. அதற்குள்ளே ஓசானா பாடி அவரை புகழ்ந்து பாடிய கூட்டமும் இருந்தது. கடைசியிலே அவனை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று சத்தம் போட்ட கூட்டமும் அதற்குள்ளே இருந்தது. ஆக எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இது ஒரு புறம் இருக்க, சாதாரண மக்கள் இயேசுவை தேடி வந்தார்கள் இல்லையா? ஏழைகள். அதிலே எப்படிப்பட்டவர்கள் இருந்தார்கள்? ஒதுக்கப்பட்டவர்கள், நோயாளர்கள், விதவைகள், கைவிடப்பட்டோர், அனாதைகள், மாற்றுத்திறனாளிகள், ஒடுக்கப்பட்டவர்கள், பாவிகள், புற இனத்தார் என்று இந்த விளிம்பு நிலை மக்கள், அவர் ஏதாவது ஒரு ஆதரவு கிடைக்காதா, ஆறுதல் கிடைக்காதா என்று தேடி வந்த கூட்டமும் அவர்களோடு இருந்தார்கள். எனவே நீங்க பாருங்க, எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இயேசுவை பின்பற்றி வந்திருக்கிறார்கள் அல்ல இயேசுவுக்கு பின்னால் இருந்திருக்கிறார்கள். இது ஒரு புறம். இன்னொரு புறம் பரிசேயர்கள், அவங்க நேரடியாக வரமாட்டாங்க, பின்னால் இருந்து வேலை செய்வார்கள். பரிசேயர்கள் கூட்டம், சதுசேயர்கள் கூட்டம், மறைநூல் வல்லுநர்கள், பணக்காரர்கள், ரோமையர்கள், இவர்களெல்லாம் இயேசுவினுடைய எதிரிகளாக இருந்தார்கள். இவர்களெல்லாம் சாதாரண மக்களுடைய எதிரிகள். சாதாரண மக்களுடைய எதிரிகள் என்றால் அவர்கள் இயேசுவினுடைய எதிரிகளும் கூட. எனவே இந்த எதிரிகள் பின்னால் இருக்கின்றார்கள் என்பது இயேசுவுக்கு தெரியும். அவருக்கு சார்பாக இருந்த மக்கள் இருந்தார்கள். பலவிதமான சிந்தனைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் அந்த கூட்டம் எல்லாம் இருந்தது. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த எல்லா விதமான மனிதர்களையும் எப்படி அவர் இணைத்து அரவணைத்து இணைந்து பணி செய்து இறை ஆட்சியை போதித்தார் என்பதுதான் கேள்வி. அப்படி என்றால் இயேசுவுக்கு ஒரு இணைந்து பயணிக்கின்ற ஒரு அருள் வாழ்வு அங்கே இருந்தது. அந்த அருள் வாழ்வு எப்படி வெளிப்பட்டது, எதில் வெளிப்பட்டது என்பதுதான் நாம் சிந்திக்க வேண்டிய ஆழமான ஒன்று.
அதாவது இப்படி பலதரப்பட்ட மனிதர்களோடு இணைந்து பயணிக்கின்ற அருள்வாழ்வை எப்படி வாழ்ந்து காட்டினார் என்றால், பிற இனத்தவருக்கும் மீட்பு. அப்போ பலதரப்பட்ட மனிதர்கள், நீ யூதனுக்கு மட்டும்தான் மீட்பு என்று பேசி வரவில்லை இயேசு. புற இனத்தாருக்கு மீட்பு உண்டு. எல்லா மனிதருக்கும் மீட்பைத்தான் இயேசு கொண்டு வந்தார். அதற்காகத்தான் இயேசு நல்ல சமாரியனுடைய கதையை நமக்கு சொல்லி தந்தார். ஆக அதை கடந்து செல்கின்றார் பாருங்கள். அவருடைய இணைந்து பயணிக்கின்ற அந்த பாணி என்பது விரிந்து போகின்றது. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். அப்போ அந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய பெண்கள், விதவைகள், கைவிடப்பட்ட பெண்கள், இவர்கள் எல்லாம் இயேசுவுக்கு பின்னால் நாம் போவோம், அவர் நமக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர். என்றால் யூத சமுதாயத்திலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது, அவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். ஆனால் இயேசு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். அவர்களில் சிலரை தன்னுடைய நண்பர்களாக, தோழர்களாக அவர் வைத்துக் கொள்ளுகின்றார். அது மட்டுமல்ல, ஏழைகள், நோயாளர்கள், இவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார். அவர்களுடைய நோய்களை குணமாக்குகின்றார், அவர்களுக்கு உணவளிக்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். அப்போ எப்படி அவர் எல்லாவரையும் இணைக்கின்றார் பாருங்கள். ஆனால் அதே சமயத்திலே இந்த ஆதிக்க சக்திகள் என்று நாம் சொன்னோமே, அவர்களை என்ன செய்கின்றார்? அவர்களை சாடுகின்றார், அவர்களை அநீதிகளை சுட்டிக்காட்டுகின்றார். எனவே இணைந்து பயணிப்பது என்பது எல்லாம் சரி என்று சொல்வது அல்ல. சரி என்று சொல்வதை சரி என்றும் தவறென்று சொல்ல வேண்டிய நேரத்திலே சொல்ல வேண்டும் என்பதில் இயேசுவுக்கு தெளிவு இருந்தது. எனவே அந்த ஆதிக்க சக்திகளுடைய குறைகளை சுட்டிக்காட்டுகின்றார். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளை, உங்களுக்கு மீட்பு கிடையாது, ஊசி காதில் ஒட்டகம் சென்றாலும் உங்களுக்கு இறையாட்சியிலே இடமில்லை என்று சொல்வதெல்லாம், அந்த பணக்காரர்களை நோக்கி அவர் சொல்வதெல்லாம் எவ்வளவு ஆழமான, எவ்வளவு வலிமையான கருத்துக்கள், சிந்தனைகள். இதை சாதாரண மனிதர்களால் சொல்ல முடியாது. ஆனால் இயேசுவுக்கு அந்த தைரியம் இருந்தது. இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லோருக்கும் சமமான உரிமைகள், பொருளாதார சமத்துவம் என்பதிலே இயேசு தெளிவாக இருந்தார். எனவே சமத்துவம் என்பதிலே அவர் எல்லாரையும் அரவணைக்கின்றார். அனைவரையும் குறை நிறைகளோடு ஏற்றுக்கொள்ளுகின்றார். யாரையும் அவர் குற்றப்படுத்தவில்லை. அந்த விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணை கல்லை எறிந்து கொல்ல வேண்டும் என்று வந்த போதும் அவர்கள் கொல்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இயேசு என்ன சொல்கிறார்? நான் உன்னை தீர்ப்பிடவில்லை, இப்போ இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அனுப்புகின்றார். ஆக இதே போல் அவர் சிறு சிறு குழுக்களிலே அவர்களை மக்களை சந்திக்கும் போதும் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு செவிமடுத்து அவர்களோடு உரையாடி தெளிந்து தேர்ந்து இறையாட்சி உங்கள் மத்தியிலே இருக்கிறது என்பதை அவர் போதிப்பதற்குரிய அந்த தைரியம் அவரிடம் இருந்தது. ஆக இயேசுனுடைய இணைந்து பயணிக்கும் அருள்வாழ்வு எப்படி சாத்தியமாயிற்று என்றால் இந்த காரணங்களால் தான். இன்று நம்மால் இந்த இணைந்து பயணிக்கக்கூடிய அந்த அருள்வாழ்வு இல்லை, அது சாத்தியமாகவில்லை என்றால் நம்மிடம் இந்த அணுகுமுறைகள் இல்லை, இயேசு பின்பற்றிய அந்த அணுகுமுறைகள் இல்லை. ஆகவே நாம் என்ன சிந்திக்க வேண்டும் என்றால், முதலிலே நம்முடைய தனிப்பட்ட அருள்வாழ்விலே இது எனக்கும் அங்கேயே ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய கடவுளுக்கும் உள்ள உறவு என்றல்ல, நம்மோடு இருக்கக்கூடிய நெருங்கிய உறவுகளோடு நான் எப்படி இணைந்து பயணிக்கின்றேன் என்பது ஒன்று. அதே போல் அதைவிட பெரிய வட்டமாக இந்த சமூகத்திலே நம்மோடு வாழுகின்றவர்களோடு நான் எப்படி இணைந்து பயணிக்கின்றேன், அதற்கு என்னென்ன அணுகுமுறைகளை இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்டு வாழ்கின்றேன் என்பதுதான் முக்கியம். அன்பார்ந்தவர்களே, இணைந்து பயணிக்கும் அருள்வாழ்வு, இணைந்து பயணிப்பதற்கு தேவையான அருள்வாழ்வு என்பது இதில் தான் இருக்கிறது, இயேசுவினுடைய அந்த வாழ்க்கையில் தான் இருக்கிறது. இதை நாம் மறந்து விட்டோம், எங்கேயோ தொலைத்து விட்டோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அதை தேடி பிடித்து கண்டுபிடித்து இன்று நமக்கு சொல்லுகின்றார். இணைந்து பயணிக்கின்ற அருள்வாழ்வை இயேசுவிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு சொல்லுகின்றார். ஆக இன்று இந்த இணைந்து பயணிக்கின்ற அருள்வாழ்வு எப்படி இயேசுவிடமிருந்து நமக்கு ஆரம்பிக்கின்றது என்பதை புரிந்து கொண்டோம். அடுத்ததாக ஆதிகால திரு அவையிலே எப்படி இந்த இணைந்து பயணிக்கின்ற அருள்வாழ்வு தென்பட்டது என்பதை அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.